ஒரு அரசியல் களத்திலே புரட்டி போடும் ஒரு நல்ல ஒரு இளைஞனாக, ஒரு தலைவனாக வரக்கூடிய ஒரு தகுதி தான் விஜயபிரபாகரன் அவர்கள். விருதுநகர் தொகுதியில் சூழ்ச்சியால் அவரை வீழ்த்தி விட்டார்கள். அங்கு வெற்றி பெற்றிருந்தால் அரசியல் களமே புரட்டி போட்டிருப்பார்னு விஜயபிரபாகரன் நேற்றைய தினத்தில் சொல்லியிருக்கிறார். இன்னொரு விஷயம் என்னென்னா, தோல்வியை கண்டு அஞ்சுவன் அல்ல நான். எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, நான் ஜெயிச்சு எம்பியாக வந்திருந்தவன் அந்த மக்களுக்கு இன்னும் எவ்வளோ நல்லது பண்ணியிருப்பேன், எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கணும்னு தான் நான் இன்றைக்கி வந்திருக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இது என்னோட முதல் படிங்கிறது என்னோட வெற்றிக்கு உண்டான அறிகுறி. இருந்தாலும் இது போக போக தெரிஞ்சுக்கிடும். முதல் டயத்தில் எப்படி சூழ்ச்சி செய்வாங்க, எப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. கட்டாயம் இந்த மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் தான் நான் வந்திருக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு வாக்களித்த எல்லா மக்களுக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பா எப்படி மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சாரோ அதுபோல் எனக்கு அப்பா வழியில் பல விஷயங்கள் பல மக்களுக்கு நல்லது செய்யணும் என்று விருதுநகர் தொகுதியில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரன் இன்று எல்லாருக்குமே நன்றி செலுத்தினார். ஏன்னா யாரையுமே மறக்கப்படாது என்றைக்குமே. தோத்துட்டோம்னாலும் அந்த பக்கமே போக மாட்டாங்க, எம்எல்ஏ இருந்தாலும் யாராக இருந்தாலும். ஆனால் ஒரு நன்றி சொல்வதுக்காண்டி எல்லா ஊர் பக்கம் போயிருக்கிறாரு. சிவகாசி பட்டாசு ஆலையில் வெடிக்கப்பட்ட அங்கே உள்ள ஒரு மாணவ மாணவியருக்கும் மற்றும் அவன் தாய் தந்தையருக்கும் பார்த்தீங்கன்னா நன்கொடையாக காசும் வழங்கினார். என்னன்னா, இந்த காலத்தில் நம்ம அந்த ஒரு தொகுதியில் போய் பல வெற்றியும் கிடைச்சா அந்த பக்கம் போவோம், தோல்வி கிடைச்சா திரும்பி பார்க்க மாட்டோம். ஆனால் இவரை பாருங்களேன், என்ன ஆனாலும் பரவாயில்ல, அந்த மக்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும் போல் கேப்டன் குணத்தில் அங்கே உள்ள பட்டாசு ஆலையில் வெடிக்கப்பட்ட தாய் தந்தைக்காகவும் எவ்வளோ காசு வழங்கியிருக்காரு. அங்கே பல பேருக்கு நன்கொடைகள், சில உதவிகள்லாம் செஞ்சுருக்காரு நேற்று தினத்தில். இதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா ஒரு நல்ல மனிதனை, ஒரு நல்ல குணம் உள்ளவங்களை மக்கள் தேர்ந்தெடுக்கிறது யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. என்றைக்குமே சிந்திச்சு வாக்களிங்கள். சூழ்ச்சியால் வெற்றி பெற்ற யாருமே நிலையாக நிற்பது கிடையாது. ஆனால் விஜயபிரபாகரனை பாருங்கள், இன்னும் திரும்ப இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு வருகிறார்கள். இன்னையாவது யோசித்து சிந்திச்சு வாக்களிங்கள் மக்களை. கேப்டன் குணத்திலே ஒரு தங்க குணம், அதுபோல் தங்கம் பெற்ற பிள்ளை விஜயபிரபாகரன். நிச்சயம் அடுத்த இதில் சந்திப்போம், மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுவார்.